நமஸ்காரம். இன்னையோட proverb, I will never get tired of saying thank you God, because he never gets tired of blessing me. Amen. எல்லாருக்கும் கணேஷ் சதுர்த்தி, ஹாப்பி கணேஷ் சதுர்த்தி. நிறைய பேர் பல பல ஊர்களில் கணேஷ் வந்து யூனிவர்சல் காடு. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த ப்ராவர்ப் எடுத்து நான் பேசுகிறேன். கண்டிப்பாக நமக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் காணாது. நிச்சயமாக இன்றைக்கி நம்ம நல்லபடியாக மூச்சு விடுறோம். இன்றைக்கி நல்லபடியாக நமக்கு சாப்பிட்ட சாப்பாடு, நமக்கு வேணுங்கிற ஆசையான சாப்பாடு நம்மளால் சாப்பிட முடியறது, டைஜஷன் ஆகுது, பல பல காரியங்கள் நம்ம சாதனை பண்ண முடியறது. We are able to walk, talk, எல்லாம் நம்மளால் பண்ண முடியறது. கண்டிப்பாக இதுக்கு ஒரு பெரிய நன்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அண்டு விநாயகர் பெருமாள் எப்படின்னு கேட்டேன்னா, அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான கடவுள், ரொம்ப ஈஸியான கடவுள். இப்போ நிறைய இந்த அனிமேஷன்லாம் கூட வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கணேஷ் சதுர்த்திக்கு நிறைய மவுஸ் எல்லாம் வந்து அவ்வளோ ஸ்ரத்தையாக மண்ணை க மண்ணை வாரி அதெல்லாம் எல்லாமே அனிமேஷன் ஆனால் கூட பியூட்டிஃபுல்லாக இருக்குது, பார்க்குறதுக்கே பார்வையாக இருக்குது. ஸோ அப்போது அவர் கொடுக்கறதுக்கு நம்மளாம் எப்படி செய்யணும்? நம்ம அத்தனை பேரும் மவுஸ், கொஞ்சம் நீங்கள் அந்த மாதிரி பாவிச்சுக்கோங்க. நம்ம அத்தனை பேரும் மவுசு. ஏன்னா அவர் கொடுக்கறதுக்கு அவ்வளோ ரெடியாக இருக்காருங்கும் போது நம்மளும் எவ்வளோ செய்யணும். ஸோ இதுக்கு வந்து வட்டி தீராத கடன். நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ, அவர் எவ்வளோ கொடுக்குறோமோ, இது வந்து வட்டி தீராத கடன். அவர் கொடுப்பார், நம்ம கொடுப்போம், அவர் கொடுப்பார், நம்ம செய்வோம். இப்படி தான் அந்த பந்தம் போயிட்டே இருக்குங்க. இட்ஸ் இப்போ ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சமான ப்ராவர்பு thank you. ஒரு ஒரு மினிட்டும் நம்ம சொல்கிறோம், ஒவ்வொரு மினிட்டும் நம்மளை வந்து thank you God, thank you God, we should not get tired. நிஜமாங்க. ஏன்னா அந்த அவ் அந்த நன்றிங்கிற மூன்று வார்த்தைக்கு, மூன்று எழுத்துக்கு அவ்வளோ பலித்தம்ங்க, அவ்வளோ பலித்தம். நிறைய பேர் வந்து அண்ணா தங்கைக்குள்ள எதுக்கு நன்றி, அப்பா பொண்ணுக்குள்ள என்ன நன்றி அப்படின்லாம் சொல்கிறா. அதெல்லாம் கிடையாது. நன்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அப்படி ஒருவேளை டைரக்டாக நன்றி, ஏன்னா சில நேரங்களில் மாமியார்மார்கள்லாம் சொல்ல மாட்டான், மாட்டுப்பெண்கிட்ட பிள்ளைகள் மாட்டுப்பெண்கிட்டலாம் நன்றின்னு சொல்லவே மாட்டான். ஏன்னா அவளுக்கு ப்ரெஸ்டீஜ் குறைஞ்சிரும் நன்றின்னு சொன்னான். சரி, அந்த மாதிரி நேரங்களில் நன்றிக்கு பதிலாக அப்பா நீ இன்னைக்கு இதை கொடுத்த ரொம்ப நல்லா இருக்குப்பா, ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குப்பா, அதுவும் நன்றி தான், ரொம்ப சந்தோஷம்ப்பா, டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது, வாய்க்கு நல்லா இருந்தது, இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி ஒரு அந்த நன்றி ஈக்குவலாக அப்படி சொன்னாலும் அது ஈக்குவல் தானே. சில பேர்லாம் அப்பா எச்ச கையில் ஈக்கக்கா வரட்டுற மாதிரி இவ வாயை தவறி வசிஷ்டா வாய பிரம்ம ரிஷிங்கிற மாதிரி சில மாமியார்மார்கள்லாம் இருக்கா பாருங்கோ, சொல்லவே மாட்டான். அவ பொண்ணு வந்து என்ன பண்ணினாலும் உடனே ஃபோன் எடுத்து அப்படியே ஆ ஊ எல்லாம் சொல்லுவாள். மாட்டுப்பொன்மார்கள்ட்ட வந்து செய்யறதெல்லாம் மாட்டுப்பொன்மார்கள் தான். ஆனால் நன்றி மட்டும் பொண்ணுக்கு போகும், மாட்டு பொண்ணுகிட்ட ஒன்றுமே போகாது, பண்ணட்டுமே அப்படின்னு. ஸோ அவள் அப்படி அவள் அந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலான விஷயங்களை பண்ண பண்ண தான் நம்ம உயர்வோம், நம்ம உயர்வோம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாமியார் கேட்டகரிஸை விட்டுடுங்க. அவள் சொல்லலை அப்படின்னா விட்டுடுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம மனசாட்சிக்கு நம்ம கடவுளுக்கு பயந்து நம்ம கடமையை நம்ம செய்கிறோங்க. இதுதாங்க உண்மை. நம்ம வந்து மாமியார்மார்களுக்கு அவ சொல்ல மாட்டா, அவ மாற மாட்டா. ஸோ அதை நம்ம எதிர்பார்க்கறது முட்டாள்தனம். நம்ம கடமையை நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லி அட்லீஸ்ட் அவளுக்கு பண்ணக்கூடிய உனக்கு அவகாசம் கொடுத்துருக்கே கடவுளே, நன்னா சாப்பிட்டும் நன்னா அமையட்டும் அப்படின்னு நம்ம சொல்லணும். இது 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 வந்து நம் நான் என்ன சொல்கிறேன்னா, அவள் மாறாட்டாலும் நம்ம மாறுறதுக்கு கடவுளை நம்ம வேண்டிக்கணும். இதுதாங்க bottom of the line. So எல்லாருமே மாறுவான்னு சொல் நிறைய மாமியார்மார்கள்லாம் இருக்கா. ஸோ அதனால் நம்ம வந்து அந்த கேட்டகரிக்கு நம்ம போய் விதண்டாவாதம் பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலாக நம்ம மாறுவோம், நம்ம மாறிடுவோம். நம்ம வந்து அவளுக்கு கொடுக்கக்கூடிய ஐட்டமோ ஏதோ ஒன்று சாப்பாடோ எதுவானாலும் இருந்துட்டு போட்டோம், கடவுள்கிட்ட ஒரு செகண்டு நான் இந்த மாதிரி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரசாதமாக நீங்கள் கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஸோ கடவுள் பார்த்துப்பார். ஏன்னு கேட்டேன்னா ஏன்னு கேட்டேன்னா நம்ம வந்து நம்மளோட கடமையை தர்மத்துக்கு நம்ம கட்டுப்படணுங்க. இதுதாங்க உண்மை. ஸோ இதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், நிஜமாக நம்ம நேர் வழியில் போவோம். அடுத்தவா உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறா, அவள் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறா, that is immaterial, that is immaterial because I am undergoing, I am undergoing. So நம்ம வந்து நம்மளோட டியூட்டிஸை we have to be correct. அந்த டியூட்டிஸ் கரெக்டாக பண்ணுறதுக்கு கடவுளோட ஹெல்ப் நமக்கு தேவை. ஏன்னா இந்த இந்த கெட்ட எண்ணங்கள் இருக்கு பாருங்கோ, இந்த எண்ணங்களுக்கு வந்து there is no barricade. அது இப்படியே நம்மளை வந்து திருப்பி விட்டுட்டே இருக்கும், குழப்பி விட்டுட்டே இருக்கும். எதுக்கு பண்ணுவானே, அவளுக்கு எதுக்கு பண்ணுவானே, அது அது ஒன்றும் சொல்ல மாட்டே, அப்படி இப்படின்னு நம்மளை குழப்பி விட்டுரும். ஆனால் அந்த குழப்பத்துக்கெல்லாம் நம்ம வந்து அது அந்த ஒரு டீவியேஷனே ஆகாமல் நம்மளோட வேலையை என்னவோ அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக நமக்கு அந்த டிட்டர்மினேஷன் ஆர் ஃபோக்கஸ் அது கண்டிப்பாக நமக்கு வேணும். அதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்ம் ஹெல்ப் பண்ணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரும் நம்ம ஒன்றும் மாற்ற முடியாது.
இன்னும் நம்ம ஒழுங்காக செய்யணும். அப்போ நம்ம ஒழுங்காக செய்யணுமானா டைவர்ஷன் இருக்கக்கூடாது. இந்த எண்ணங்கள் வந்து ஒரு குரங்கு மாதிரி, அது டக்கு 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 டக்குன்னு நம்மளையே குழப்பி விட்டுரும். எதுக்கு செய்வானே, அவன் ஒன்றும் சொல்ல மாட்டாளே, உனக்கு எதுக்கு, உனக்கு ஒரு வேலை இல்லை, உனக்கு உன் புத்தி இல்லையா, இப்படிலாம் நம்மளை வந்து மாற்றி விட்டுரும். அப்போது நம்ம என்ன பண்ணோம், அது சொன்னாலும் நீ கம்முனுக்கடா அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போ இந்த நீ கம்முனுக்கடா சொல்கிறதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் பிரயோகம் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினேன் அப்படின்னா அப்போ நீங்கள் கண்டிப்பாக அது கம்முனுக்கடான்னு நீங்கள் சொல்லுவேன். இல்லைன்னா you will just ignore. புரியுறதா? அந்த எண்ணங்கள் வரதாங்க செய்யும். அதை உங்களை அப்பப்போ பாப்பப் பண்ணி உங்களை டிஸ்டர்ப் பண்ணதான் செய்யும். அந்த அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. அப்போ அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக பண்ண பண்ண என்ன ஆகும்னா நம்ம மைண்டு ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்குங்க. இது நீங்கள் வந்து கையாண்டு ஹேண்டில் பண்ணேன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல வித்தியாசம் தெரியும். ஸோ நீங்கள் மாறிட்டேன், அவ்வளோதான். ஸோ நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், நீங்கள் அவளுக்கு இந்த சுவாமி கிட்ட வேண்டிட்டு பிரசாதமாக கொடுத்துட்றேன், அவ்வளோதான். ஸோ டெஃபினட்டாக அந்த சுவாமியோட பிரசாதம் will definitely heal them இல்லையா? That that will definitely heal them. அதனால நோ வரிஸ். ஸோ அவள் நன்றி சொன்னாலும் சொல்லாட்டாலும் அது கடவுளுக்கு தான் போகும், எனக்கு இல்லை. நான் கடவுள்கிட்ட நன்றி சொல்லிட்டு நான் கொடுத்தாச்சு, my work is over. So நல்ல விவரமாக புரிஞ்சுக்கோங்க. Thank you எவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நமக்கு நல்லது. ஏன்னா ஒரு ஒரு மினிட்டும் அவர் நமக்கு கொடுக்க காத்துட்டே இருக்கார். அப்போ அவர் கொடுக்க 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 நம்ம என்ன பண்ணோம், இந்த பாண்டு நம்ம அத்தனை பேரும் மவுசுங்க. எப்படி விநாயகர் சதுர்த்திக்கு இந்த அனிமேஷனில் வந்து விநாயகரை வந்து அந்த சிறுவ சிலையை வந்து உருவாக்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக ஒன்று ஒன்று அப்படி யூனிட்டியாக வேலை செய்கிறது. இப்போ நம்ம அத்தனை பேரும் மவுசுங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கோம். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.